ஒரே நாடு என்று சொல்லுகிறோம் அல்லவா, அதற்கு என்ன அடிப்படைனா ஒரு கான்ஸ்டிடியூஷன்.
கூட்டாட்சி தன்மையில் அமெரிக்காவோட நீங்கள் என்னைக்காவது உங்களை ஒப்பிட்டுக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் கேளுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்.
அம்பேத்கர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, ஒன்றியம்னா என்ன, அது மேலையா மாநிலங்கள் கீழேயா அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து ரெண்டு ஈக்குவல்னு கூட சொல்லலை. என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறார் என்று சொன்னால் கோ ஈக்குவல்.
ஒரு குஜராத்தி குஜராத்தியாகவும் தமிழன் தமிழனாகவும் மலையாளி மலையாளியாகவும் இருக்கும் பொழுது தான் இந்த தேசம் இந்தியாவாக இருக்கிறது.
நேரு கொண்டு வந்த அந்த குறிக்கோள் தீர்மானத்தில் சுதந்திரம் என்ற வார்த்தை இடம்பெற்றிருந்தது, சமத்துவம் என்ற வார்த்தை இடம்பெற்றிருந்தது. ஆனால் சகோதரத்துவம், ஃப்ராட்டர்னிட்டி என்கிற வார்த்தை அதில் இடம்பெறவில்லை.
உண்மையான ஜனநாயகம் வந்துவிட்டால் தமிழகம் எங்கே போயிருக்கும் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள்.
அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். மோதல், விவாதம், உரையாடல், போராட்டங்கள் என்பதின் மூலமாகத்தான் இறுதியாக விடுதலை பெறுகிற இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்பதில் ஒரு நான்கு அடிப்படையான அம்சங்களை எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். ஒன்று, மதச்சார்பற்ற ஜனநாயகம். ரெண்டு, சமூக நீதி. மூன்றாவதாக பொருளாதார சுயசார்பு. நான்காவதாக கூட்டாட்சி தத்துவம். இவை நான்கும் சமமான முறையில் முக்கியத்துவம் அளித்து இந்தியா உருவாக்கப்படுகிற இந்தியா இந்த நான்கு தூண்களின் மீது தான் கட்டப்பட்டது.
இந்தியா வந்து ஒரு நாடு கிடையாது, it is a subcontinent. அப்படி தான் நம்மளோட ஜியோகிராஃபிலேயே சின்ன வயசுல நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒரு சப்கான்டினென்ட்ன்றது பார்த்தீங்கன்னா பல மதத்தை சேர்ந்தவங்க, பல எத்திக்ஸை சேர்ந்தவங்க, பல கல்ச்சரை சேர்ந்தவங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கிறது தான் வந்து ஒரு இந்திய நாடு. அது ஒரு ஒரு சின்ன சப்கான்டினென்ட்.
காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை ஒரே நாடாக இருந்தது ஜவஹர்லால் நேரு பிரதமரான பிறகுதான். அது மௌரிய வம்சமாக இருந்தாலும் சரி, குப்த வம்சமாக இருந்தாலும் சரி, ஆங்கிலேய அரசாக இருந்தாலும் சரி, முகலாய அரசாக இருந்தாலும் சரி, காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை ஒரு நாடாக இந்தியா ஒரு நாளும் இருந்ததில்லை. ஆனால் இன்றைக்கு வந்து ஒரே நாடு என்று சொல்லுகிறோம் அல்லவா, அதற்கு என்ன அடிப்படைனா ஒரு கான்ஸ்டிடியூஷன்.
உலகளாவிய கூட்டாட்சி நாடுகளோட நம்ம ஒப்பிட்டு பார்ப்போம். ஒரு நமக்கு அதுவும் அமெரிக்காவோட ஒப்பிட்டுக்கிறதுங்கிறது நம்ம அரசியல்வாதிகளுக்கும் நம்ம அறிவுஜீவிகளுக்கும் ரொம்ப பிடித்த ஒரு அம்சம். அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, பொருளாதார ரீதியான விஷயத்தில் நீங்கள் அடிக்கடி அமெரிக்காவோட உங்களை ஒப்பிட்டுக்கிறீங்க. மாறா கூட்டாட்சி தன்மையில் அமெரிக்காவோட நீங்கள் என்னைக்காவது உங்களை ஒப்பிட்டுக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் கேளுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அமெரிக்காவினுடைய ஐம்பது மாநிலங்களுக்கும் கொடிகள் உண்டு, லட்சணைகள் உண்டு. அதனால் அதெல்லாம் என்ன பிரிவினை சக்தியா? அதெல்லாம் தனித்தனி நாடா? பிரேசிலோ ஆஸ்திரேலியாவோ நீங்கள் உலகெங்கும் இருக்கக்கூடிய கூட்டாட்சி நாடுகளை பாருங்கள், சுவிட்சர்லாந்தை பாருங்கள், அங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். அப்போ உங்களுக்கு வந்து மாநிலங்களுக்கான அடிப்படை உரிமை இருக்குல்ல, அந்த உரிமைங்கிறது எப்படி இருக்குங்கிறது தான் இந்த கூட்டாட்சி தன்மையை அங்கீகரிக்கக்கூடிய அம்சமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம எல்லா விஷயங்கள்லேருந்தும் மாறி வந்திருக்கோம். இன்றைக்கி இந்தியாங்கிறது ஒரு ஒரு ஒருமைப்பாட்டுக்கு கீழே வந்திருக்கு. உணர்வு ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் இந்த நாடு வந்து ஒருங்கிணைஞ்சிருக்கு. இன்றைக்கி எந்த அச்சுறுத்தலும் நமக்கு அப்படி இல்லை. அப்போ இந்த அதிகாரங்கள்ங்கிறது மாநிலங்களுக்கும் உள்ளாட்சிகளுக்கும்னு பகிர பண்ணணும், எல்லாருக்கும் பகிர பண்ணணும். உண்மையான ஜனநாயகம், உண்மையான சுதந்திரம்ங்கிறது அதுதான்.
நான் எனது அடையாளத்தோடு வாழ்கிறேன் என்று எவன் சொல்கிறானோ அவன் தான் இந்த தேசத்தின் மேல் மிகப்பெரிய பற்று கொண்டவன் நினைக்கிறேன். அதுதான் இந்த தேசத்தை ஒன்றா கட்டமைக்குது. அப்போ இங்கே ஒரு குஜராத்தி குஜராத்தியாகவும் தமிழன் தமிழனாகவும் மலையாளி மலையாளியாகவும் இருக்கும் பொழுது தான் இந்த தேசம் இந்தியாவாக இருக்கிறது.
இந்த கூட்டாட்சி விஷயத்தை தமிழ்நாடு கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டாக பேசிகிட்டு இருக்கு. நீங்கள் நேருவை கணக்கில் எடுத்துக்கிட்டீங்க, அம்பேத்கரை கணக்கில் எடுத்துக்கிட்டீங்க, எல்லாருடைய பாலிடிக்ஸும் இன்றைக்கி இந்தியாங்கிற அமைப்பில் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, எழுபத்தஞ்சிலேருந்து நீங்கள் நூறை நோக்கி நகரும்போது அண்ணாவை கையில் எடுத்துக்கங்க. அந்த கூட்டாட்சி தன்மைக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது, ஒரு சிந்தனை இருக்குது. அந்த சிந்தனைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு மனிதர் வழிகாட்டி இருக்கார் அப்படின்னா திராவிட இயக்கத்தையும் அண்ணாவையும் நான் சொல்லுவேன்.
உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். அதை மட்டும் சொல்லாமல் மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சின்ற ஒரு பெரிய தத்துவத்தை வந்து அவங்க கொடுத்தாங்க.
இந்தியாவுக்குள்ளாக இருக்கின்ற அந்த ஃபெடரல் செட்டப்லேயே நாம் வந்து இதெல்லாம் நேடிவிடலாம், நம்மளுடைய மக்களுக்கு ஒரு பொற்காலம் என்பது இந்தியாவுடைய ஜனநாயகம் நமக்கு தந்துவிடும் என்ற இடத்திலிருந்து தான் அண்ணாவானாலும் சரி, கலைஞரானாலும் சரி, பாக்கி இருக்கின்ற அன்றைய பெரிய நபர்களானாலும் சரி, அவர் வந்து அந்த யோசனையில் போகிறாங்க. அப்போ ஜனநாயகத்துக்குள்ளால் அவங்க வர்றாங்க.
இந்திய அரசியல் நிர்ணய அவைன்னு ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த அவை கூடி மூணு வருஷம் விவாதித்து என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியா வந்து ஒரு குடியரசாக இருக்கும். அந்த குடியரசு அப்படிங்கிறது வந்து ஒரு ஒற்றையாட்சி முறை இல்லாமல் ஒரு ஒன்றிய அரசுன்னு ஒன்று இருக்கும். அதே சமயத்தில் மாநில ஆட்சி மாநில அரசுகள்னு ஒன்று இருக்கும். இது இரண்டும் சேர்ந்து தான் இந்த இந்தியா அப்படிங்கிறது செயல்படும் அப்படின்னு ஒரு கூட்டாட்சி முறையை தான் அவர்கள் வந்து உருவாக்கி வைத்திருக்கிறார்கள்.
இந்திய மக்களாகிய நாம் என்று தொடங்குகிற அந்த எண்பத்தி ஐந்து வார்த்தைகள் தான் இந்தியாவுடைய பயணம் எதை நோக்கியது என்பதை சொல்லக்கூடிய ஒரு தாரக மந்திரம், கொள்கை பிரகடனம். நேரு கொண்டு வந்த அந்த குறிக்கோள் தீர்மானத்தில் சுதந்திரம் என்ற வார்த்தை இடம்பெற்றிருந்தது, சமத்துவம் என்ற வார்த்தை இடம்பெற்றிருந்தது. ஆனால் சகோதரத்துவம், பிராட்டர்னிட்டி என்கிற வார்த்தை அதில் இடம்பெறவில்லை. இதற்குள் ஒரு பெரிய ஒரு வரலாற்று காரணம் ஒன்று இருக்கிறது. சகோதரத்துவம் என்ற வார்த்தையை சேர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தி டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அவையினுடைய தலைவராக இருந்த ராஜேந்திர பிரசாத் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதி அந்த வார்த்தையினுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறார். அந்த கடிதம் எழுதப்பட்டது மகாத்மா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட அடுத்த வாரத்தில் என்பது முக்கியமான ஒரு வரலாற்று செய்தி. சகோதரத்துவம் இல்லாமல் சமத்துவமும் சுதந்திரமும் பலனளிக்காது என்பதை அவர் அழுத்தம் திருத்தமாக சொன்னார். சகோதரத்துவம் என்கிற வார்த்தைக்கு இன்று நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிற உடன்பிறப்பு உரிமை என்கிற வார்த்தை. சகோதரத்துவம் என்கிற பொழுது அது சக கோத்திரம் என்கிற வடமொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது என்பதற்காக தவிர்க்கப்பட்டு உடன்பிறப்பு உரிமை என்பதாக தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மொழிபெயர்ப்பில் பங்கெடுத்து கொண்டவர் தமிழறிஞர் கு சிவமணி ஐயா அவர்கள். அவர் தன்னுடைய பதின் பருவத்தில் அவர் முன்மாதிரியாகவும் முன்னுதாரணமாகவும் எடுத்துக்கொண்டது மதிப்புக்குரிய டாக்டர் Kalaignar அவர்களை.
Kalaignar அவர்களுக்கு ஒரு இருபது வயது இருக்கிற பொழுது அதை விடவும் ஐந்து வயது குறைவாக அவர் பார்த்து பழகி ஏற்பட்ட அனுபவம் ரொம்ப மிக முக்கியமானது. சகோதரத்துவம் என்ற வார்த்தைக்கு பதிலாக பயன்படுத்தப்பட்ட உடன்பிறப்புரிமை என்கிற வார்த்தை பொதுக்கூட்ட மேடையிலே Kalaignar தன்னுடைய பேச்சை தொடங்குகிற பொழுது பயன்படுத்துகிற என் உடன்பிறப்பே என்ற வார்த்தைக்கு மிக நெருக்கமானது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
என் உடன்பிறப்பே என்று அழைப்பதற்கான அதே அன்பு, நெருக்கம், அனைவரையும் சமமாக கருதுகிற அந்த சகோதரத்துவ உணர்வு, இதைத்தான் இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய மைய இலையாக இருக்கிறது. இதைத்தான் திராவிட இயக்கமும் தன்னுடைய அரசியல் கொள்கையாக பின்பற்றி வருகிறது.
நாற்பத்தேழில் எல்லாருமே ஒருமித்து தான் அந்த பயணத்தை ஆரம்பித்தோம், இந்த சுதந்திரம் என்ற பயணத்தை ஆரம்பித்தோம். முதல் முறையாக உலகத்திலேயே வந்து பேலட் மூலியமாக கம்யூனிஸ்ட் கட்சி வந்து அதிகாரத்துக்கு வருகிறது கேரளாவில் தான் உலகத்திலேயே. அறுபத்தேழுலேருந்து எப்படி ஒரு திராவிட கட்சி, அது என்ன முதல் முறையாக ஒரு ரீஜனல் பார்ட்டி வந்து ஒரு நேஷனல் பார்ட்டியை தோற்கடித்து கொண்டு அதிகாரத்துக்கு வருகிறது. அப்போ அந்த அளவுக்கு ஒரு கட்சி வறுமையானால் அது எப்படி வர முடியும்? த்ரூ the ballot தான் வர முடியும். அதன் பிறகு என்ன நடக்குது? கம்ப்ளீட்டாக மக்களுக்காக அரசாங்கங்கள் ரெண்டு இடத்துலையும் நடக்குது. அதனால தான் எல்லா எந்த இண்டெக்ஸ், ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில் எந்த ஒரு இண்டெக்ஸ் எடுத்து பாருங்க, எம்எம்ஆர் ஆனாலும் சரி, ஐஎம்ஆர் ஆனாலும் சரி, எல்லாத்துலேயும் வந்து தமிழகமானாலும் சரி, கேரளாவானாலும் சரி, ஒன்றா ஃபர்ஸ்ட் இல்லைன்னா செகண்ட். அப்போ எல்லா துறைகளிலும் அந்த அளவுக்கு கவனம் செலுத்தக்கூடிய அது ஒரு டெமோக்ரஸியில் தான் முடியும். அந்த டெமோக்ரஸியினுடைய ஒரு யூனிட்டான ஒரு மாநிலத்தில் என்ன நடந்திருக்கிறது, அது ட்ரூ டெமோக்ரஸி என்று கூற முடியாது. பல இடங்களில் வந்து பிரச்சனை ஆகிறது. அந்த ஒரு சுச்சுவேஷன்லேயே வந்து இந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் வறுமையானால், உண்மையான ஜனநாயகம் வந்துவிட்டால் தமிழகம் எங்கே போயிருக்கும் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள்.
இப்போ அமெரிக்காவில் இருக்கிறது கூட்டாட்சி, கனடாவில் இருக்கிறது கூட்டாட்சி அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கிற மாநிலங்கள் எல்லாம் ஒன்றாக உட்கார்ந்து பேசி ஒரு ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்து அவர்கள் எல்லாம் கையெழுத்திட்டு அந்த கூட்டாட்சிகள் உருவாக்கப்பட்டன. இந்தியாவில் மட்டும் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்று அந்த அரசியல் சட்டம் பிறக்கிறதோ அன்றே ரெண்டும் பிறக்கிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றிய அரசும் அதிலே தான் பிறக்குது, மாநிலங்களும் அதே தான் பிறக்குது. ஒன்று. அம்பேத்கர் சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, ஒன்றியம்னா என்ன, அது மேலேயா மாநிலங்கள் கீழேயா அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து ரெண்டு ஈக்குவல்னு கூட சொல்லலை. என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறார் என்று சொன்னால் கோ ஈக்குவல், ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் சமம் அப்படின்னா கோ ஈக்குவல்னு சொன்னார் அவர்.
இன்னைக்கு இந்தியாவினுடைய அரசமைப்புங்கிறது பிரிட்டன்டேருந்து நம்ம கை வாங்கினது. பிரிட்டன் போன்ற ஒரு நாட்டில் லண்டன் மேயர், அவருக்கு கீழே மெட்ரோ ரயில் இருக்குது, அவருக்கு கீழே போலீஸ் இருக்குது, அவருக்கு கீழே ஃபயர் இருக்குது, அவருக்கு கீழே அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கான செயல் திட்டம், லண்டன் போன்ற ஒரு நகரத்தோட செயல் திட்டத்தை எப்படி வடிவமைக்கிறதுங்கிறதுக்கான அதிகாரம் இருக்குது. இவ்வளவையும் ஒரு மேயருக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே டெல்லியில் இருக்கக்கூடிய முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கீழே பார்த்தா போலீஸ் கூட கிடையாது. இந்த அளவுக்கு, அதாவது உலகின் மிகப்பெரிய ஒரு இராணுவத்தை வைத்திருக்கக்கூடிய இந்தியா போன்ற ஒரு நாடு போலீஸ் முதற்கொண்டு தான் கையில் வச்சுக்கணும்னு நினைக்கிறது வந்து ரொம்ப அபத்தம். இந்த மாதிரியான அபத்தத்தை வந்து இனிமேல் நீட்டிக்க வேண்டியதில்லை. ஆக நம்ம உண்மையான சுதந்திரத்தை பேசுகிறோம், உண்மையான ஜனநாயகத்தை பேசுகிறோம் அப்படின்னா அது அரசியல் ரீதியாக இந்த நாடு மேலும் மேலும் எவ்வளோ கூட்டாட்சி தன்மையை பெறுதோ அதன் வழியாக தான் சாத்தியமாகும். அவ்வளோ பெரிய மக்கள் தொகை கொண்ட இந்த சமூகத்துக்கு அதிகாரம் ரொம்ப முக்கியம். அந்த அதிகாரத்தை பகிர வேண்டிய தேவையை இந்த எழுபத்தைந்தாவது ஆண்டு வந்து நமக்கு நினைவூட்டுது.
நான் வந்து not only a politician but also as a டாக்டராக பார்க்கும்போது கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸே பார்த்தீங்கன்னா ஜியோகிராஃபிக்கலி வந்து எக்ஸ்ட்ரீம்ஸ் கிளைமேட் நார்த் சைடில் இருக்கும், அந்த அளவுக்கு சவுத்தில் இருக்காது. ஸோ டிசீசஸ் வர்றதுமே வந்துட்டு எராட்டிக்காக தான் இருக்கும். Distribution of diseases, distribution of communicable non communicable disease எல்லாமே. அப்போ ஸ்டேட் என்ன செய்யும்? எல்லாத்துக்குமே வந்து சென்டரை நோக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது.
இந்த கூட்டாட்சி முறையை காப்பாற்றுறது தான் கோர்ட் இருக்குது. கோர்ட் வந்து என்ன செய்யுதுனாக்கா, இது வந்து கா அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்கிறதுனால கோர்ட்டுடைய பொறுப்பு என்னன்னு, சுப்ரீம் கோர்ட்டுடைய பொறுப்பு அரசியலமைப்பு சட்டத்தில் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணுமா பார்க்க வேணாமாங்கிறது அதனுடைய முதல். அது அவ்வப்போது சுப்ரீம் கோர்ட் என்ன செய்து கொண்டிருக்கிறதுன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த கூட்டாட்சி தத்துவத்தை தூக்கி நிறுத்தி கொண்டு தான் இருக்கிறது. அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கும், முன்னாடிலாம் வந்து ஒன்றிய ஒன்றிய அரசு என்ன செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா, டக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா, மாநில அரசுகளோட பிரச்சனை அப்படின்னு சொன்னாக்கா, மாநில அரசுகளில் வந்து ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ்னு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. அதை பயன்படுத்தி ஆட்சியை கலைத்து விடுவார்கள். எஸ்ஆர் பொம்மைன்னு ஒருத்தர் இருந்தார் கர்நா கர்நாடகாவில். அவர் என்ன பண்ணிட்டார், அவருடைய ஆட்சி கலைக்கப்பட்ட போது அவர் கோர்ட்டுக்கு போகும்போது இந்தியா சுப்ரீம் கோர்ட்டினுடைய முழு அரசியல் பெஞ்ச் இருக்குல்ல, அது வழங்கிய தீர்ப்பு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை நீங்கள் அந்த மாதிரி பயன்படுத்த முடியாது, ஏன்னா அது ஃபெடரல் பாலிடிக்ஸ்க்கு உண்டான நேர் எதிராக இருக்கிறது. இந்த அதுக்கு பிறகு எந்த ஆட்சியும் இப்போ கலைக்கப்படலை, ஒன்றா ரெண்டு எங்கேயும் நடந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு வழங்கப்பட்டது. நாங்கள் வந்து ஜிஎஸ்டி கவுன்சில் ஒரு முடிவு செய்து விட்டால் அதை மாநிலங்கள்லாம் கேட்க வேண்டும் அப்படின்னு அவர் சொன்னபோது, ஒருத்தர் கேஸ் போட்ட போது சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னிச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு அந்த அதிகாரம் இல்லை. எதுக்கு அதிகாரம் இல்லை? மாநிலங்களுக்கு உத்தரவிடும் அதிகாரம் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு இல்லை. ஏன்னா அது கவுன்சில் தான், அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்பு கிடையாது. அது அது வந்து அரசியலமைப்பு சட்டத்துலேயும் அதுக்கு அமைப்புக்கு இடம் இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது அவர்களுக்கு உத்தரவிடும் அதிகாரம் கிடையாது. அவர்கள் என்ன செய்யலாம், ஆலோசனை சொல்லலாம். அதையும் கடிவாளம் போட்டு நிறுத்துனது சுப்ரீம் கோர்ட் நிறுத்தி வச்சிருக்கிறது. அதன் வழியாக மாநிலங்களுடைய உரிமைகள் என்ன செய்யப்பட்டது, நிலைநாட்டப்பட்டது.
இங்கே எல்லாரும் சகோதரத்துவத்தோடு வாழும்போது இங்கே இந்தியா ஒன்றா இருக்க முடியும். ஆனால் இஸ்லாமிய தேசமாக ஒரு தேசம் உருவான பொழுது தன் மதத்தின் பேரால் உருவான ஒரு தேசத்துக்கு போகாமல் மதமாச்சரியங்களை தாண்டி இறையாண்மையோடு இருக்கும் ஒரு தேசத்தில் இருக்க முடியும்னு இருந்தாங்கல்ல, அவர்களை நாம் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிறது முக்கியம். அதனால ஒன்றிணைய வேண்டிய எல்லோரும் அவரவர் அடையாளத்தோடு காப்பாற்றி கொண்டு வாழ்ந்தால் இந்த தேசம் உலகத்தில் இருக்கும் எல்லா தேசங்களும் பார்க்கும் பார்த்து வியக்கும் தேசமாக இந்தியா நீடிக்கும். நீடிப்பதற்கு நம்மை போல வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது தான் முக்கியம். இந்த எழுபத்தைந்தாவது ஆண்டை எல்லோரும் கொண்டாடுவோம்.
மத சார்பின்மைங்கிறது வந்து நம்ம இந்தியாவுக்கு உலகத்துக்கே ஒரு ரொம்ப அந்நியத்தனமான ஒரு சிந்தனை அந்த சமயத்தில். ஸோ ஒரு அதுவும் இந்தியா மாதிரியான ஒரு படிப்பறிவு இல்லாத மத அடிப்படைவாதத்தில், மத நம்பிக்கைகளில், மூடத்த நம்பிக்கைகள்லாம் மூழ்கி இருந்த ஒரு ஒரு தேசத்துக்கு இந்த மாதிரி ஒரு சிந்தனையை ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்தது, அதை வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அதுதான் வந்து நம்மளை வந்து மற்ற நாடுகள்லேருந்து குறிப்பாக இப்போ நீங்கள் தென்கா தெற்காசியான்னு பார்த்தீங்கன்னா வந்து தெற்காசியாவில் நிறைய நாடுகள் ஜனநாயகத்தை எடுத்துக்கிட்டாங்க, நிறைய நாடுகள் வந்து மற்ற விஷயங்கள் எல்லாம் கொண்டு வந்தாங்க. ஆனால் வந்து மத சார்பின்மைங்கிறத வந்து அதில் எல்லாருமே கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருந்திருக்காங்க. அது ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், ஒரு பங்களாதேஷாக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், நேபாள், எல்லா நாடுமே.
கப்பலேறி போயாச்சு, சுத்தமான ஊராச்சு கண்ணம்மா. நட்ட நடு ராவாச்சு, நட்ட வேத பூவாச்சு பொன்னம்மா. விடியும் வரையில் போராடினோ, உதிரம் நதியாய் நீராடினோ. வெக்கெல்லாம் வாழாச்சு, துக்கமெல்லாம் கூழாச்சு கண்ணம்மா கண்ணம்மா. நம்ம வாசல் தேடி சாரல் வரும், நெடுவானம் தூவும் தூறல் வரும். வாழ்வில் சூழ்ந்த சோகம் யாவும் இப்ப கப்பலேறி போயாச்சு, சுத்தமான ஊராச்சு கண்ணம்மா. நட்ட நடு ராவாச்சு, நட்ட வேத பூவாச்சு பொன்னம்மா.
பலரும் பேசும்போது கூட சொல்கிறாங்க, இந்தியா என்பது வேற்றுமையில் ஒற்றுமை, அது இந்தியாவுக்கான பெருமை என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்தியாவுக்கான அடிப்படையே இந்த வேற்றுமைகளை ஏற்றுக்கொண்ட ஒற்றுமை தான். நாகரிகம் என்பதே என்னது? நாகரிகம் என்பது வெறும் உடையிலும் நவீனத்திலும் இல்லை. மனித மனங்களில் மனங்களை மேம்படுத்துவது, பண்படுத்துவது என்பது ரொம்ப முக்கியமானது. அதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, சமூகத்தின் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு மற்றவர்களுக்கு இணையான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது என்பது முக்கியம். ஒரு பின்தங்கிய நாடாக இருந்து ஒரு வளரும் நாடாக, வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கும் நாடாக, இன்னும் சொல்லப்போனால் அது பொருளாதாரத்தில் அடுத்த கட்டத்திற்கு போகிற நாடாக இருந்ததற்கு நீங்கள் மதச்சார்பின்மை மிகப்பெரிய பங்களிப்பை செலுத்தியது என்பதை நாம் எல்லாம் அறிவோம்.
மத சார்பின்மைனா என்ன? ஒரு மத சார்பற்ற அரசாங்கம் வந்து ரிலிஜனுக்கு அகேன்ஸ்டானதா? இல்லை. India is a deeply religious country. பெரும்பான்மையான மக்கள் எந்த மதத்தை சேர்ந்தவங்களாக சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, ஹிந்துக்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, சீக்கியர்களாக இருந்தாலும் சரி, மத நபி நம்பிக்கை இருக்கிறவங்க தான் இங்கே நிறையா பேர் இருக்கிறாங்க. நம்ம எங்கே போனாலும் சமத்துவத்தை தேடி தான் போகிறோம். அது வந்து ஒரு human nature is to seek for equality. சமத்துவம் இல்லாட்டா அங்கே வந்து மகிழ்ச்சி காணாமல் போயிடும். மத ரீதியாக வந்து சண்டை சச்சரவு நடக்கும். வந்து அந்த ஒரு கம்யூனல் டிஸ்ஹார்மனி, சமூக நல்லிணக்கம் அங்கேருந்து காணாமல் போயிடும். அதனால தான் secularism is one of the building blocks of our nation.
இந்த அரசியலமைப்பு சட்டம் என்பது ஒரு உன்னதமான ஒரு பொக்கிஷம். இதை நமக்கு கொடுத்து சென்றவர்கள் நாட்டில் வந்து எல்லோருக்கும் எல்லாம் பெற்று வளமாக வாழ வேண்டும், சம வாய்ப்புகள் பெற வேண்டும், எல்லோருக்கும் எல்லா உரிமையும் இருக்கிறது. அதுவும் முக்கியமாக பார்த்திங்கன்னா பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து மற்றவர்களோட ஒரு சமநிலை வாய்ப்புகள் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு ஏற்றப்பட்ட அந்த அரசியல் அமைப்பு சட்டம் தான். இந்த அரசியலமைப்பு சட்டம் முதல் முதல்ல வந்து அமெண்ட் பண்ணுறதுக்கு காரணமே இங்கே தமிழ்நாட்டில் அந்த ரிசர்வேஷன் சம்மந்தமாக பிரச்சனைகள் வரும்பொழுது பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இங்கே இருக்க தமிழ்நாட்டில் இருந்த ப்ரெஷர்னால் எழுந்த போராட்டங்கள் விஷயம் காரணத்துக்காக தான் அந்த ஆர்டிகல் ஃபிஃப்டீனே அமெண்ட் பண்ணாங்க.
அந்த அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாப்பதற்கு நாம் நிறுவனங்களை உருவாக்கி வைத்திருக்கிறோம். உச்சநீதிமன்றம், பாராளுமன்றம், சட்டமன்றம், தேர்தல் ஆணையம், ரிசர்வ் பேங்க், இப்படி மனித உரிமை ஆணையம், தகவல் அறியும் உரிமை சட்டம், இதெல்லாம் நான் உருவாக்கி வைத்திருக்கிற ஜனநாயக நிறுவனங்கள் அண்டர் the constitution. இந்த நிறுவனங்களை செயலிழக்க செய்வதற்கான ஒரு பெரிய முயற்சி தொடர்ந்து நடக்கிறது.
இந்தியாவில் நம்மளுடைய பொற்காலம் என்று பார்க்கக்கூடிய அந்த காலம்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஜனநாயகம் செழித்த அந்த காலங்கள் தான். அந்த டைமில் தான் ஒரு சாம் பிட்ரோடாக இருந்து ஆரம்பித்து, கம்ப்யூட்டர்லாம் இருந்து ஆரம்பித்து, நம்மளுடைய அந்த டெலிஃபோனில் அந்த எஸ்டிடி ஐஎஸ்டி எல்லாம் வருகின்ற காலங்கள் அதாக தான் இருக்குது. நேருவை எடுத்தால் ஐஐடி ஆனாலும் சரி, இஸ்ரோ ஆனாலும் சரி, அதே மாதிரி நம்மளுடைய நியூக்ளியர் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆனாலும் சரி, என்ன ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நாம் எடுத்தாலும் இதற்கு காரணம், இதுக்கு பின்னால் இருக்கின்ற நபர் நெஹ்ருவாக இருக்கிறார். நெஹ்ருவை கொண்டாட வேண்டிய அதே இடத்தில் தான் நம்ம எழுபத்தஞ்சு வருஷத்தை கொண்டாட முடியும். இதை வந்து தனித்து பிரித்து பார்க்க முடியாது. ஆனால் இன்றைக்கி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றால், நாம் வந்து ஒரு காந்தியை தள்ளி பேசக்கூடிய ஒரு அவலம் நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு நெஹ்ருவை தள்ளி பேசக்கூடிய ஒரு அவலம் நடந்து கொடுக்கு கொண்டு இருக்கிறது. ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் நமக்கு சுதந்திரம் கிடைச்ச மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து கிரியேட் பண்ணுறாங்க இல்லையா? இதுதான் இன்றைய அவலமாக இருக்கிறது.
செக்குலரிசத்தில் அண்ணா அண்ணான்னு குறிப்பிட்டு சொல்லுவேன், அண்ணா ஒரு பெரியார் ஒரு Kalaignar, திராவிட இயக்கங்கள் கொண்டு வந்த ஒரு முக்கியமான விஷயம் வந்து தமிழ்நாட்டை வந்து மத ரீதியாக வந்து ரொம்ப மென்மைப்படுத்தினது, ஒரு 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 மென்மையான அணுகுமுறைக்கு கொண்டு போனது.
அதற்கான அந்த திராவிட இயக்கங்கள் கொண்டு வந்த பகுத்தறிவு சிந்தனை அது அந்த விதத்தில் ரொம்ப உபயோகமாக இருந்திருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மல்டிலிங்குவல் மல்டி கல்ச்சுரல் அதை வந்து அது வரைக்கும் வந்து யாருமே அதை ஒரு முக்கியமான விஷயமா எதிர்பார்த்தல. எல்லா உலகம் ஃபுல்லாகவே வந்து ஒரு சிங்கிள் கல்ச்சர் மெல்டிங் பாட் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே மெல்டிங் பாட் தான். நீங்கள் ஒரு ஒரு பெரும்பான்மை கலாச்சாரம் இருக்கும், பெரும்பான்மை மதம் இருக்கும், பெரும்பான்மை மொழி இருக்கும். அங்கே உள்ள வரமே அது கூட வந்து மெ மெர்ஜ் ஆகி அவன் வந்து கலந்து ஜோதியில் ஐக்கியமாயிடணும். அதுதான் வந்து எதிர்பார்ப்பு உலகம் ஃபுல்லாகவே இருந்தது அந்த சமயத்தில். அதனால தான் நம்ம இங்கேயும் வந்து இந்தியாலையும் அதுக்கு பயந்துக்கிட்டு தான் வந்து இந்திய தே திணிக்க முயற்சி பண்ணாங்க. நம்ம நம்மளும் வந்து பிரிஞ்சோன்னா டிஸ்இன்டெகிரேட் ஆகிடும், உடஞ்சி போயிடும்ன்ற பயத்தில் தான் கொண்டு வந்தாங்க. அதே தான் வந்து பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா உருதுவை திணிக்க பாருங்க, ஸ்ரீலங்காவில் வந்து சிங்களத்தை திணிக்க பார்த்தாங்க. அது உலகம் ஃபுல்லாக நடந்த ஒரு விஷயம். அந்த சமயத்தில் திடீர்னு வேற ஒரு குரல் இங்கேருந்து ஒரு எழுந்து இந்த மாதிரி வந்து ஒரு பன்மை கலாச்சாரத்தையும் ஒரு ஒரு ஃபெடரலிசத்தையும் ஒரு ஒரு மொழி உரிமையையும் பேசினதை வந்து முதல்ல வந்து எனக்கு தெரிஞ்சு உலகத்திலே வந்து முதல் கலாச்சாரம் வந்து தமிழ்நாட்டு நாட்டில் தான் ஆரம்பிச்சது அந்த ஒரு சிந்தனையே. அது வந்து இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாமே பேசுகிறாங்க. பார்த்தீங்கன்னா வந்து தெற்காசியா ஃபுல்லாமே அது வந்து ஒரு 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 கேஸ் ஸ்டடியாக மாறிப்போச்சு. அந்த விஷயத்தில் வந்து அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பு அவருடையன்னு சொல்லுவேன்.
காந்தி என்ன சொன்னார்? கடைகோடி இந்தியருக்குமான அதிகாரம் சொன்னார், கடைகோடி கிராமங்களுக்குமான அதிகாரம்னார். அதோடைய அடுத்த வெர்ஷன், அதோடைய நவீன ஒரு மாதிரி தான் கூட்டாட்சி அப்படிங்கிறது. அந்த கூட்டாட்சி எங்கேருந்து போகும்? டெல்லியிலேருந்து ஒரு கிராமத்துக்கான அதிகாரம் நேரடியாக போகிறதுக்கு இடையில மிக முக்கியமான ஒரு அமைப்பு இருக்குது, அதுதான் மாநிலங்கள். அந்த மாநிலங்கிற அமைப்பை எப்படி வந்து நம்ம விசாலப்படுத்துறது, அதற்கான அதிகாரத்தை எப்படி செழுமைப்படுத்துறது, அதற்கான உரிமைகளை எப்படி பகிர்றதுங்கிறதுக்கு அண்ணா நமக்கு வழிகாட்டியாக இருப்பார். இந்தியா அண்ணாவை அரவணைச்சிக்க வேண்டிய தருணம் அப்படின்னு நான் இதை சொல்லுவேன்.
இந்த மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி வந்து it's a biggest Dravidian model. அந்த மாடல் ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிற அனைத்து ஸ்டேட்ஸும் ஃபாலோ பண்ணாங்கன்னா உண்மையிலேயே நம்மளுடைய இந்தியன் சப்கான்டினென்ட்டுங்கிறது வந்து உலக இடத்துலையே வந்து சிறந்து விளங்கும்.
அடிப்படையாக ஜனநாயகம் இல்லாவிட்டால் மிச்சம் ஒன்றுமே கிடையாதுன்றது தான். செக்யூலரிசம் டிபெண்ட்ஸ் ஆன் டெமோக்ரஸி, அரசியல் சாசன சட்டம் depends on democracy, fraternity depends on democracy. அப்படி எப்படி எந்த பார்த்தாலும் ஜனநாயகம் இல்லாத ஒரு செட்டப்பில் வந்து நாம் வந்து வாழ முடியாது. இல்லை என்றால் நம்மளுடைய அந்த இன்றைய அந்த வாழ்க்கையை நாம் வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. இதுதான் ஒரு உண்மையாக இருக்கிறது. இதற்கு நம்மளுடைய அண்டை நாடுகளே பெரிய எக்ஸாம்பிள்ஸாக இருக்கிறது. முதன்மையான எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இலங்கையாக தான் இருக்க முடியும். அவங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் பிரசிடென்சி, அங்கே இருக்கிற ஜனாதிபதிக்கு எல்லா அதிகாரமும் இருக்கிறது. அவருக்கு என்ன வேணாலும் செய்யலாம் ஒரே நபரிடம். அதாவது no accountability to parliament, no accountability to judiciary, no accountability to எக்ஸிக்யூட்டிவ்னு வந்துவிட்டால் அந்த நபர் என்ன செய்வார் என்பதுக்கு உதாரணமாக இன்னைக்கு ஒரு கோட்டபயா ராஜபக்ச அவனுடைய அந்த நடவடிக்கையெல்லாம் நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அதன் பிறகு அவர் வந்து ஓட வேண்டிய ஒரு நிலைமை வருகிறது. இதெல்லாம் அந்த நாடு நமக்கு உணர் உணர்த்துகிறது. இலங்கையில் இருக்கின்ற அந்த லெசன் நாம் எடுக்காவிட்டால், இல பாகிஸ்தானில் நடந்த அந்த நிகழ்வுகள் நாம் வந்து நம்மளுடைய பாடங்களாய் கற்காவிட்டால் அடுத்தது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலையும் இதே நிலை நிலைமை நேரும் என்று நான் ஐயப்படுகிறேன். அதனால் ஜனநாயகம் இல்லாமல் பாக்கி இருக்கின்ற ஒரு சிஸ்டமும் இருக்க முடியாத ஒரு சூழலில் தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
உண்பது நாழி உடுப்பது இரண்டே, உறைவிடம் என்பது ஒன்றே என.
உரைத்து வாழ்ந்தோம், உழைத்து வாழ்வோம். தீதும் நன்றும் பிறர் தரவாராயனும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியா. செம்மொழியான தமிழ் மொழியா. செம்மொழியான தமிழ் மொழியா.